Aalayam Selveer channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக சந்தேகங்கள் வரிசையில் இன்னைக்கு பகுதி 3இல் நம்ம பார்க்க போகிறது சாஸ்திரப்படி மாலையில் நாம் செய்யக்கூடாத 10 விஷயங்கள் என்ன, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த 10 விஷயங்களை நம்ம வீட்டில் விளக்கு வைத்ததுக்கப்புறம் நம்ம செய்யவே கூடாது. அதில் முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் மறையும் மாலை அல்லது இரவு நேரங்களில் வீட்டை நம்ம பெருக்கக்கூடாது. இது தரித்திரத்தை தரும். இரண்டாவது விஷயம், இரவு வேளைகளில் பணம் பொருள் நம்ம யாருக்கும் கடன் கொடுக்கவே கூடாது. அதிலும் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா இரவு நேரம் மட்டுமல்ல, முழு நாளுமே நம்ம பணத்தை யாருக்கும் கடனாக கொடுக்கவே கூடாது. இது நம்மிடம் பணம் சேருவதை தடுக்கும். மூன்றாவது விஷயம், பால், தயிர், பச்சை காய்கறிகள் ஆகியவற்றை நம்ம யார்கிட்டேருந்து கடனாகவும் வாங்கக்கூடாது, கடனாகவும் கொடுக்கக்கூடாது. நாலாவது விஷயம், விளக்கு வைத்த பிறகு தலை வாடுறது, ஷேவ் செய்யறது, பேன் பார்ப்பது, முகம் கழுவுதல் போன்றவற்றை நம்ம செய்யக்கூடாது. இது எல்லாமே தரித்திரத்தை கொண்டு வரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் ஐந்தாவது விஷயமும் இதே போல தான், மாலையில் நாம் விளக்கேற்றிய பின் நம்ம நகங்களை வெட்டக்கூடாது. சில வீட்டில் குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த டைமில் நகம் வெட்டுவாங்க. குழந்தைகள்னு இல்லை, யார் நகத்தையுமே நம்ம வெட்டக்கூடாது. ஆறாவது பார்த்திங்கன்னா, சூரியன் அஸ்தமனமாகும் நேரத்தில் நம்ம வீட்டில் யாருமே தூங்கக்கூடாது. ஏழாவது விஷயம், விளக்கு வைத்த பிறகு குப்பை கூலங்களை நம்ம எடுத்துகிட்டு போய் வெளியே வீசக்கூடாது. எட்டாவது, அதே போல் சூரியன் அஸ்தமனமான பிறகு மாலை நேரத்தில் வீட்டின் கொல்லைப்புற கதவை நம்ம திறந்து வைக்கக்கூடாது. பின்னாடி நிறைய வீட்டில் கதவு இருக்கும், அந்த கதவை நம்ம திறந்து வைக்கக்கூடாது. ஏன்னா விளக்கேற்றும் நேரத்தில் வாசல் புற வழியாக நுழையும் மகாலட்சுமி பின்புற வழியாக சென்று விடுவாள் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் பின்புற கொல்லை கதவை நம்ம திறந்து வைக்கக்கூடாது. ஒன்பதாவது, செடி நடுவது, மரங்கள் நடுவது, வயலில் விதை விதைப்பது போன்ற செயல்களை நம்ம மாலையில் செய்யக்கூடாது. பத்தாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாலை சூரிய அஸ்தமனம் வேளையில் நம்ம எதையுமே சாப்பிடக்கூடாது. இதுதான் இந்த 10 விஷயங்களை நம்ம செய்யறது தரித்திரத்தை கொண்டு வரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இது ஏன்னா காலை சூரிய உதயம், மாலை சூரிய அஸ்தமனம் ஆகிய இரு வேளைகளும் சந்தியா காலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த இரு வேளைகளிலும் தெய்வ வழிபாட்டை தவிர மேற்படி விஷயங்கள், இப்போ நம்ம பார்த்த 10 விஷயங்களை செய்யக்கூடாது. மகாலட்சுமி நம் வீட்டிற்கு வரும் வேளையில் விளக்கேற்றி வரவேற்க வேண்டுமே தவிர மற்ற எதையுமே நம்ம செய்யக்கூடாது. மாலையில் இருட்டுவதற்கு முன்பாக நம்ம வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். மாலை விளக்கேற்றிய உடனே நம்ம வெளியவும் செல்லக்கூடாது. விளக்கேற்றி கொஞ்சம் நேரம் கழித்து வேணா போகலாம், உடனே செய்யக்கூடாது.
இந்த 10 விஷயங்களை நம்ம சரியாக செய்யாமல் இருந்தோம்னாலே நமக்கு வாழ்வில் பல பலன்கள் கிட்டும் அப்படின்னு தான் சாஸ்திரம் நமக்கு விளக்குகின்றது. எனவே இதை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் இந்த மாதிரி பண்ணுறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்க. இதெல்லாம் செய்யக்கூடாதுன்றதை அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ஆன்மீக சந்தேகங்கள் பதிவுகளாக நாங்கள் வெளியிடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வாழ்க வளமுடன்.